Hi friends, welcome to Revathi vlog. இப்போ நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் ஃப்ரை. வாழைக்காவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்லைஸாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்ட வாழைக்காவை 5 நிமிஷம் பாயில் பண்ணலாம். பாயில் பண்ணும்போது கொஞ்சோண்டு உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வேக விடலாம். பாதி வெந்த வாழைக்காவை வடிகட்டி வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மஞ்சள், உப்பு, மிளகு, மிளகாய் தூள், கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி செப்ரேட்டாக வச்சுக்கலாம். வடிகட்டின வாழைக்காவுக்கு மசாலா ரெடி பண்ணலாம். ரெடி பண்ண மசாலாவை அப்ளை பண்ணிவிட்டு ஃபேன் சூடு பண்ணலாம். சூடு பண்ண ஃபேன் மேலே லைட்டாக ஆயில் தடவி ஒவ்வொரு வாழைக்காவாக எடுத்து பொரிச்சிக்கலாம். ரெண்டா பக்கம் திருப்பி போட்டு பொரித்து எடுத்தால் வாழைக்காய் ஃப்ரை ரெடி. நம்ம.